நீங்க படிச்ச வாத்தியார் தானே.
ஆமா.
ஒருத்தன் ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு வைங்க, அவன் பொண்டாட்டிக்கு எத்தனை தடவை காப்பி குடிக்கலாம்?
ஒரு தடவை காப்பி குடிக்கலாம்.
அதுதானுங்க உலக வழக்கம்.
அதான் நியாயம்.
50 ரூபாய் சம்பாதிக்கிற பொண்டாட்டி 9 மட்டும் புரு காப்பி போட்டு குடிச்சா அந்த குடும்பத்துல சந்தோஷம் வருமா? இந்த திருமண வாழ்க்கை ஆம்பளைக்கு மகிழ்ச்சி கொடுக்குமா ஐயா?
அப்படி கேளியா?
50 ரூபாய் சம்பளக்கார பொண்டாட்டி தினம் 9 மட்டும் காப்பி குடிச்சா அநீதி.
பொண்டாட்டி
100 ரூபாய் சம்பளக்கார பொண்டாட்டி தினம் 7 மட்டும் சோத்து தின்னா அநீதி. 500 ரூபாய் சம்பளக்கார பொண்டாட்டி ஐயா ஐயா சேலை கட்டுனா அநீதி. என்ன வருமானம் இருக்குதோ அதை தக்குன்னு வாடி வீட்டுல பொண்டாட்டிக்காரி செலவு பண்ணா ஆம்பளைங்க ஏங்க கடன்காரன் ஆக போறோம்? அப்புறம் எப்படிங்க ஆம்பளைங்க இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களே, பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்ன மாட்டுச்சாணி போட்டு கழுவில சுத்தமா போயிருமுன்னு.
ஏய், மாட்டுச்சாணி யாராவது முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
எங்க கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு போல ஐயா, இதை போட்டு ஆவாதா?
அது கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு போட்டோம்.
சரி, அப்ப மூஞ்சியில கிருமி எதனால வருது?
கிருமினால வருது.
அந்த கிருமி நிக்கிற மாட்டுச்சாணிக்கிற கிருமி
ஐயோ என்ன அறிவு! அடாடாடாடாடா.
போடக்கூடாதா? அவன் சொன்னா அதெல்லாம் ஆகாது, நான் போய் பிளீச் பண்ணிட்டு வரேன்னா. எவனுடைய செலவு என்ன? 2500 ரூபா கொடுந்தா. இந்த முகரை 2500 ரூபா கழுவி எவன் பிளீச் பண்ணி பாக்குறதுன்னு அரைக்குள்ள பிளீச்சு போட்டு வாங்கி கொண்டு கொடுத்துட்டேன்.
ஏ, பிளிச்சிங் பவுடர் வாங்கி கொடுத்தா முகம் வெந்து போயிருமியா?
அது போடக்கூடாதா?
அது போடக்கூடாது.
ஏங்க எடப்பாடி கக்கூசில பிளீச்சிங் போடுற வாட்டு கழுவுற ஆளானு பட்டு அந்த கக்கூசே வெள்ளையாவது இந்த முகரையாகாதான்.
ஏய், பிளிச்சிங் பவுடர் போட்டா முகம் வெந்து போயிருமியா?
இப்படி என்னதான் போடணும்?
வேணா நான் சொல்ற ஐடியாவை ஃபாலோ பண்ணு, முகம் கிளீனா இருக்கும், வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும்.
அப்படியா? இவ 3 பேரும் போலாமா? அப்படியா?
நீங்களும் போடலாம், நீங்களும் போடலாம். எதுக்கு செலவு பண்றீங்க? நான் சொல்ற ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க, முகம் கிளீனா இருக்கும்.
என்னங்க சொல்லுங்க சீக்கிரம்.
1/2 லிட்டர் ஆசிட் வாங்கி கொடு, முகம் கிளீனா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
மொத்தமா பொசுக்கிட்டுங்கிறேன். கேட்டேன் அப்புறம் பொண்டாட்டி என்னங்கிறா, நான் எனத்துக்கு மேக்கப் போடுறேன், பாக்குறதுக்குள்ள அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன்னு வருஷம் சொல்ற சண்டாளி. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்சா போது, அடுத்தவனுக்கு அழகா தெரிஞ்சு என்னைக்கே பண்ண போறேன்? எனக்கு என் பொண்டாட்டி அழகா இருந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயில ஊரே பொண்டாட்டி சைட் எடுத்து தெரிஞ்சா நான் வீட்டு விட்டு வெளியே வர முடியுமா? பட்டிமன்றம் பேச முடியுமா? பாலாவாரம் பண்ண முடியுமா? உழவர் சந்தை போக முடியுமா? மாடு வாங்கி விற்க முடியுமா? இல்ல உங்க கூட தான் சுத்த முடியுமாங்க?
இல்ல பஸ் ஸ்டாண்டு கூட போக முடியாது ஐயா, அங்கதானே பஸ் ஏறி ஆகணும்.
ஏங்க பசாருக்கு அங்கதான் போய் அவனே. ஆமா, நீங்க ஏரோப்ளைனுக்கு போறீங்கன்னா பஸ்ஸுக்கு போறேன். நடுவரவர்களை ஒரு துளி புருஷனை மதிக்கிறது இல்ல, சொன்ன வச்சு கேட்கறது இல்ல, பெருமை பேசியே குடும்பத்தை கெடுக்கிறாள். ஆம்பளை என்னைக்காவது பெருமை பேசியிருக்கானா?
ஆம்பளைய எந்த காலத்திலும் பெருமை பேச மாட்டாங்க.
எந்த காலத்திலையும் பேச மாட்டோமுங்க. ஒண்ணும் இல்லைங்க. கல்யாணத்துக்கு முன்னால 2 வாரம் சம்பாதிக்காது இருக்கிறான்னு வைங்க. கண்ணால மூச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் பிறண்டுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து இட பரதேசன் ஆகி இப்படியே சுத்தி திரிய ஒரு பொண்ணு உள்ளே ஆகி போச்சு. நாளைக்கு சோறு போடுற வழி என்ன, போய் ஒரு வேலை வெட்டி பாடுறா, நல்ல அட்வைஸ் பண்றாங்க. ஒரு வேலைக்கு போய் ஒட்டி 2 மணி சம்பாரிச்சு எடப்பாடியில் ஒரு 2 பக்கம் இடமாக்கி போட்டேன், நம்ம ஆவணியூர்ல 2 ஏக்கரை பூமி வாங்கிட்டு நல்லா வசதியா இருந்தா அந்த குமரி வாக்குப்பட்டு வந்த மவராசி என்ன சொல்லணும்? ஒரு கண்ணால காட்சி போனோர் அங்கேயே குழந்தையா கண்டா தேவையில்லை என்ற வண்ணாடி அப்படி இப்படின்னு சுத்திட்டு தெரிஞ்சாங்க. இப்ப 2 வானம் சம்பாரிச்சு வர கோடி 7 பவுனுக்கு பண்ணி போட்டாங்க, நெக்லஸ் 4 பவுனுக்கு பண்ணி போட்டாங்க, இடமாக்கிட்டோம், மாடு 10 உருப்படி இருக்குது, என்னை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அப்படித்தானே சொல்லுவோம். அப்படியே சொல்லுவேன். கோப்புனும் கோயாலும் சம்பாரிச்சு வச்சிருந்தாங்களா? அங்க என்ன இருந்தது? உட்கார் கூட திண்ணிலும் கோயம் கோப்புன்னு வீடு. நான் காலு வச்ச யோகம் தூக்குது.
தூக்குறு.
அதுக்கு முன்னால எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லாம் பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். இப்ப காலு வச்சோன்னா குடும்பம் கிடு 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 கிடுன்னு வளர்த்து போச்சு. இதே 2 வனம் சம்பாரிச்சானுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கெட்ட நேரம் கெட்ட காலம் வருமா இல்லையா? 7 வருஷம் பொழைச்சவனும் இல்லை, 7 வருஷம் கெட்டவனும் இல்லை. ஒரு கெட்ட காலம் வந்த போது அப்ப என்னங்க சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
நானும் இந்த காளியாத்தாளுக்கு ஒரு பொங்க வச்சு பூ முடி எடுத்து ஒரு மாவிளக்கு தான் போட்டு பாக்குறேன். ஆடு வாங்கி வளர்த்தா அடியோடு போகுது, மாடு வாங்கி வளர்த்தா மண்ணா போகுது, கோழி வாங்கி வளர்த்தா குப்பை மாடா போகுது, தறி போட்டோம்னா பூரா வந்து போகுது. என்ன கெட்டகாரமோ ஆத்தா காளித்தா ஏன் நல்ல வழி கொடு அப்படித்தானே சொல்லுவோம். அப்ப என்னப்பா தெரியுமா என்ற கெட்டகாரமலை எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்க தெரியுமா? சலகண்டாபுரத்துல கேட்டாங்க, நடையா நடந்தாங்க, கட்டுனை இவ்வளவுதான் கட்டுவோம்னு ஓமலூர்காரர். அவங்க பேச்சாரிக்காரர் 50 பவுன் நகையோட கட்டிட்டு போறோம். நாங்க எங்க கெட்ட கிரகம் இந்த தோசிக்கால கட்டும்னு சொல்றீங்க. அப்ப புருஷன் நல்லா சம்பாரிச்சா இவ காலு வச்சு யோகம், அவன் கெட்டு போயிட்டான்னா அவன் தோசிக்காங்க.
யோகம். அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, என்ன பெருமைன்னு கேட்கிறேன். ஒண்ணு இன்னொன்னு நல்லா கேட்டுக்கோங்க. பொம்பளைக்கு 3 அடக்கம் வேணுமாமா.
என்ன
ஒண்ணு கையடக்கம், ஒண்ணு நாவடக்கம், ஒண்ணு தன்னடக்கம்.
அது? என்ன கையடக்கம்?
அது என்ன தெரியுமா கையடக்கம்? என்னைக்கு நான் வேற ஊர்ல இருந்து ஆவணியூருக்கு வாக்குப்பட்டு வந்துட்டோமோ, வீட்டுல மச்சான் குழந்தை மாமியா மச்சான் 4-5 பேர் இருந்தாங்கன்னா எம்ட்டு அரிசி போடணும், எம்ட்டு பருப்பு போடணும், எம்ட்டு எண்ணெய் தண்ணி மூயணும் அப்படின்னு குடும்பத்தை வரவு செலவு கணக்கா கைக்குள்ள அடக்கி குடும்பத்தை கொண்டாடா பாத்தீங்களா? அதுக்கு பேர் கையடக்கம்.
கையடக்கம்.
அடுத்து என்ன தெரியுமா நாவடக்கம்? கொப்பன் வீட்டுல 50 பவுன் நகை போட்டு பூட்டி இருந்தாலுமே அப்ப மடியில தங்கம் கிடந்தாலும் தம் புருஷ மடியில தவிடு கிடந்தா தான் நம்மளுக்கு பெருமை. அப்பன் வீட்டுக்கு போலாம், வரலாம், இருக்கலாம், தூங்கலாம், ஆடலாம், பாடலாம். ஆனா பெருமை முழுக்க நம்ம புருஷனாலதான் நினைச்சு அப்பன் வீட்டு பெருமையை புருஷன் வீட்டுல பேசாது இருக்கிற பாத்தீங்களா? அதுக்கு பேரு நாவடக்கம்.
நாவடக்கம்.
அடுத்து என்ன தெரியுமா தன்னடக்கம்? சேலம் மாவட்டத்துக்காக கலெக்டரா இருந்தாலே வீட்டுக்குள்ள வரும்போது எப்படி செருப்பு வாசல் விட்டு போட்டு வரமோ அதே வழியா படிப்பு, பதவி, சம்பளம் எல்லாத்தையும் வாசல் விட்டு போட்டு மாமனா மாமியாளுக்கு நல்ல மருமகளா, ஆசையான புருஷனுக்கு அருமையான பொண்டாட்டியா, அன்புள்ள குழந்தைகளுக்கு பெத்த தாயா, மச்சம் குழந்தைக்கு இன்னொரு தாயா இருந்து அந்த குடும்பத்தை அட பரவாயில்லையே நம்ம சுமதி வந்ததுக்கு அப்புறம் ஆவணியூர்ல அவங்க குடும்பம் தளைஞ்சு போய் வருதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அப்படி தன்னடக்கத்தோடு நடக்கிறதுக்கு பேரு தாங்க தன்னடக்கம்.
ஆஹா, 3 அடக்கம் வேணும் ஒரு பெண்ணுக்கு. கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம். இந்த 3 அடக்கம் இன்னைக்கு இருக்க பொம்பளைகளுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
சரி, என்னங்க?
ஆனா ஒரு அடக்கம் இருக்கு. புருஷனை நல்லடக்கம் பண்ணிடுறாள்.
அது இருக்குது.
அது மட்டும்தான் இன்னைக்கு நிறைய இருக்கு.
அதனாலதாங்க ஆம்பளைங்க பாடிட்டு அலையிறோம். ஏ சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, அதை கேட்டா தான் தாங்காதையா உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே, உங்க மனமே, உங்க மனமே.
ஓனா குட்ட பொண்ணு நம்பி தாலி கட்டி கூட்டி வந்து அப்பனோட பெருமை வச்சு குப்பையத்தான் போனேன் ஐயா ஏ சோகமே, ஐயா ஏ சோகமே, கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, அதை கேட்டா தாங்காதையா உங்க
ஏன் ஏன் ஆமா உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
நடுவர் அவர்களை நல்லா கேளுங்க. கூட பிறந்த அக்காளுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 5000 ரூபாய் காசு கொடுக்கப்படாதாங்க.
நீ சம்பாதிக்கிற கொடுக்கலாமே.
வெடி வெடி சம்பாதிக்கிற மேட ஒன்னா பிறந்த கொடி ஒரு முளைப்பால் குடிச்ச கொடி, சேர பிறந்த கொடி சேர் முளைப்பால் குடிச்ச கொடி, அத்தையடி சுத்திப்பட்டு அணையடி கண்டாக்கி மேலாடு வண்ணப்பட்டு மேக வண்ண கண்டாக்கி உட்கார்ந்தும் பால் கறக்கு முக்காலி சங்கத்திலே எங்க அப்பன் எங்க அக்காளுக்கு அத்தனை சீர் வந்தானுங்க. ஆனா என் பெத்து போற போற ஆகாவளி நாய் கட்டி அடியோட செடி முளைச்சு போவோம். ஒரு 5000 ரூபாய் காசு என்கிட்ட விதியத்து போய் கேட்டு வந்தாளுங்க. கல்யாணம் முடிக்காத பசங்க நிறைய இருக்கிறீங்க. மஞ்சு மாமன் ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு போற கேட்டு.
என்ன ஐடியா?
கல்யாணத்துக்கு முன்னாலே இந்த கோர்ஸ்ல பாஸ் ஆனா தான் பொண்டாட்டின்னு ஒருத்தர் நீங்க கட்ட வேணும்.
அப்படி என்ன கோர்ஸ்?
பொண்டாட்டிக்காரி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் ஓமலூர் காலேஜில் கோர்ஸா இருக்குது. முதல்ல இதுல பாஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இவ்வளவு காலத்துல தாலி கட்டு. உங்க அக்கா யாருன்னு கேட்டேன். எனக்கு அக்கான்னு உங்க மச்சான் மாடு வாங்கிட்டு வந்ததா 5000 பணம் பத்தல, கண்ணுக்குட்டி வித்து போட்ட வியாபாரி குடிச்சுக்கிட்டு போனவே விசால சந்தை கழிச்சு கொடுக்குற முடியா, ஒரு 5000 பணம் பத்தல குடுறா, கண்ணுக்குட்டி பணம் வந்தா கொடுக்குறோம்னு சொன்னேன். கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது?
கொடுக்கலாம்.
எட்டி பார்த்து இந்த நாயை ஆளை காணும், இருந்தா கொடுக்க மாட்டா இப்படின்னு திரும்பினா சமையல் வீட்டுக்குள்ள இருந்து அப்படின்னு என்ன அர்த்தம்?
உனக்கு தானே தெரியும்.
இங்க வாடா லூசு பயலேன்னு அர்த்தம்.
உன் பொண்டாட்டி சிரமம் உனக்கு தெரியுது.
மொல்ல உள்ள போனேன். ஏனத்துக்கு வந்திருக்கிறவங்க நொக்கா மாறிட்டான்.
அக்கா நொக்காவா மாறிடுச்சு.
இந்த பணம் ஒரு 5000 வேணுமாமா, அதுக்கு தான் வந்திருக்கிறேன்னு. நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நான் என்னைக்கு உன்னை கேட்காத சொன்னேன், ஒரு வார்த்தையை பொண்டாட்டிட்டு கேட்கறோம்னு சொன்னேன். அப்படியா சொன்னேன்? இரு வாரம் தானே எந்திரிச்சின்னா இந்த மூதேவி நானும் எங்க அக்காளு பேசுறது ஓட்டு கேட்டுக்கிறான். சரி குடுக்கட்டா வேண்டாம் என்ன சொல்லணும்?
குடு கொடுக்காத அதான் சொல்லணும்.
அவ்வளவுதானே. வெட்டொன்னு துண்டு ரெண்டு அவ்வளவுதானுங்க. குடு வேண்டாம். இவ என்னன்னா குடுங்கோன்னா எனக்கு இன்பம் குழுந்து இருவக்கம் சாஞ்சு போச்சு. பரவாயில்லையே, ஒரு நாளும் இல்ல திருநாள இவ வாயில் இப்படி ஒரு திருமொழி வார்த்தை மலராதே அப்படின்னு எப்போ டேர்ன் பண்ணனா, இது இங்க 5000 மட்டும் கொடுக்காதீங்க, நகை 40 பவன் கோயாளது அதையும் கொடுங்க, நான் போட்டுக்கிட்டு வந்த 62 பவன் அதையும் கொடுங்க, எங்காய உனக்கு போட்டது 17 பவன் அதையும் கொடு, பூமி 13 ஏக்கரா எழுதி கொடு, மாடு 19 உருப்படி புடிச்சு கொடு, கோழி 15,000 எழுதி கொடு, எனையம் பயணி நடுத்தருவில் விட்டு.
ஓட்டு கரெக்டா.
அவ கேட்டது எத்தனை?
5000.
வெறும் 5000 ரூபாய் காசுக்கு நடுத்தெருவுக்கு வந்துட்டான். என் பையன் தூங்கிட்டு இருந்தானுங்க. போய் விட்டாவார் முதுகுல ரைன்னு ஒண்ணு. கொப்பக்கார போற நொத்தக்காரிக்கு ஏத்தறானாமா உனக்கு தூக்கமா இருக்காடு எந்த தள்ள வரீனா. அவங்க அண்ணன் கரைச்சிக்கிட்டே சொல்றியா, நான் அப்பவே சொன்னேனே இந்த ஆளை கல்யாணம் முடிக்காத நீ கேட்டியா? எப்ப சொன்னேன்? பெத்த பையன்கிட்ட மதிப்பை குறைச்சு கட்டுன்னு பொண்டாட்டிக்காரி கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவை அத்துடுறாளே, இந்த பொண்டாட்டி நம்மளுக்கு வேணுமா ஐயா?
வேண்டாம்யா.
அப்புறம் எப்படி என் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கணும் கேட்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. பட்டிமன்றம் முடிச்சு வீடு போவேன். எங்க அம்மா, ஏன் சாமி அவனியூர் போனியாடா? ஏன் சாமி அவனியூரா போனேன்? ஆமாமோ. அடே சோறு போட்டாங்களா? அம்மா அருமையான சோறு. அந்த அக்கா வீட்டுல சாம்பார் வச்சிருந்தது, கறி குழம்பு கோழி குழம்பு, அது அவர் கொண்டாந்து வச்சாரு வர அந்த மட்டன் தலைக்கறியோட சூப்பர். நீ வெகு தூரம் போய் போட்டு வந்திருக்கிறன்னு போய் படுத்துன்னு தூக்குவோம் வெய்ய வர வரைக்கும் போய் கையை காலை கழுவும்பா. நான் கை கால் கழுவிட்டுக்குச்சா வீட்டுக்குள்ள கால் வைக்கிறக்குள்ள தோசைக்குள்ள சொய்யின்னு காஞ்சாயிரும். ஏன் சாமி நம்ம வெள்ளை வடை எங்கேயும் மொட்டு வைக்கும் தொலைவிட்டு இருந்தோம்டா. நேற்று பாக்குறோம்டா தட்டு போற மேல 17 போட்டு இருந்து பரதவன் எடுத்தாந்து குடிச்சேன். இந்தா ஒரு மொட்டு தோசை போட்டு கொடுக்குறேன். அட தங்கம், ஒக்கா ஊர்ல இருந்து வந்தவோ ஏதோ யூடியூப்பை பார்த்து பருப்பு பொடி செஞ்சாலாமா, இந்தா ஒரு பொடி தோசை போட்டு கொடுத்தா. அடே நேத்து பொங்கலுக்கு நெய் காய்ச்சுண்டா அர்ப்படி, இந்தா ஒரு நெய் தோசை போட்டு தரேன். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய் நடுவரவர்களே வேணுமா வேணுமா வேணுமான்னு தோசை ஊத்தி கொடுப்பாளுங்க. 4 தோசை திங்கிற மஞ்சுநாதை 7 தோசை சாப்பிடுவேங்க. ஆனா இப்பவும் வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேனி.
யாரு மாப்பிள்ள?
என் பொண்டாட்டி தான் சண்டாளி. ஒரு தோசை தான் கல்லில் ஊத்திருப்பான். மாமா போதுமா? அடி ஒண்ணுதானே ஊத்திக்கிற ஊத்து. மாமா போதுமா?
ஆமா
மாமா போதுமா போதுமாங்கிறாள். அந்த தோசை தின்னு இந்த சதவாய் நடு போய் தண்ணியில் முழி செத்தன்னுங்க.
அப்படி கேளு மாப்பிள்ள. என்னென்ன வேலை பண்றாளுங்க.
நடுவரவர்கள் ஒரு மனுஷன் நிம்மதியான சாப்பாடு எப்போ காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா மானா வரதேசி மண்டமா தன்னாசின்னு எங்கேயோ போய் வேலை வெட்டிக்கு ஓடுறேன்.
ராத்திரி சாப்பாடு.
மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் பாக்ஸில் ஓட்டு போனாலும் ஹோட்டல் கடைக்கு வாங்கினாலும் இத்தனை போட்டு திங்கிறேன். ஒரு மனுஷன் மன அமைதியா மன நிம்மதியா பொண்டு பிள்ளைகளோட சாப்பிடுறது அந்த நைட்டு சாப்பாடு தானுங்க. அந்த சோத்தை எந்த பொண்டாட்டியாவது திருவாயை மூடிட்டு போடுறாள் ஐயா. தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பான். நீ பாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்கிறோம் தெரியுதா? இருக்கா குழம்பு ஊத்திட்டு வார உங்க அக்கா வார வேணா ஏங்க
எரியுது.
தைலத்தை மூக்கில் வச்சு எரியாத மணக்குமா? உங்களுக்கு மூக்கெல்லாம் எரியுது, எனக்கு பவரெல்லாம் எரியுது.
நல்லா தண்ணி கலந்து குடிக்கணும்.
இல்லைங்க அந்த பழக்கம் இல்லைங்க.
இப்படி சொல்றா தினம் அந்த விளையாட்டுறேன்னு தகவல் வருது.
ஊருக்குள்ள புரளி பேசுறாங்க, நம்பாதீங்க.
எது வாங்கி கொடுத்தவன் தான் என்கிட்ட சொன்னேன்.
உங்களை விட்டு நான் என்னைக்குங்க போனேன்?
இந்த இப்படி பேச்ச மாத்திரா.
வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வரேன் கொக்கா, போகும்போது 3 கட்டப்பையில ஏத்திக்கிட்டு போறான். எடப்பாடியில் கடை இல்லையா? அங்கெல்லாம் வாங்கப்படாதா? இருங்க ரசம் ஊத்திட்டு வரேன். உன் தம்பி 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நம்மளுக்கு 2 பசங்களை பெத்து வச்சிருக்கிறோம்ல, அவன் 500 500 கேட்கற, நீ அவனுக்கு ஏத்தரவன் பீர் பீரா ஊத்துற. இருங்க தயிர் ஊத்திட்டு வரேன். மாடு தயிர் வேணுமோ எருமை தயிர் வேணுமோ? பால் தயிர் இருந்த ஊத்துவேன். அவன் தின்னு போட்டு சாப்பிட்டுக்கிறேன். அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டிக்கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒரு நாள்ல சோறு போடுற துப்பு இல்ல, துப்பு கேட்டதுவா நீ கல்யாண மூச்சு வந்ததுக்கு அப்புறம் குடும்ப குட்டு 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 குட்டு.
துப்பு இல்ல.
நடுவர் அவர்களை நல்லா நினைச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் பொம்பளைக்கும் பொழுதுக்கும் பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாச கூட்டி பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி பொழுதுக்கும் பொம்பளை பாடுபட்டாளா? ஆள்காரி 9 மணிக்கு வரான்னா குடியாடிச்சு 7:30 மணிக்கு வீட்டு வேலையை முடிச்சு போட்டு படத்து பிடிச்சி காட்டுக்கு போயிருவா. அவன் ஒரு வாத்து களை எடுத்தாலும் இவன் 3 வாத்து களை எடுத்து வம்படியா பாடுபட்டாங்க ஐயா. ஆனா இன்னைக்கு பொம்பளை என்ன பண்றாங்க? அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் பொம்பளைகள் மட்டும்தான் பேசுறேன். ஆவணியூர் அம்மணிகளை யாரையுமே பேசுவேன். நீங்க எல்லாருமே நல்லவியோ, உங்க காலை தொட்டு கும்பிடுறேன்.
என்ன நீ உருப்படியா வீடு போய் சேரணும்ல, என்ன இப்படி சொல்றீங்க?
நான் மேல என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன். வம்பு கம்பு குத்தி வர கடத்தல தண்ணி மோந்தா கம்பு கிடாது அது கடையோட போகணுமா? அன்னைக்கெல்லாம் பொம்பளை பாடுபட்டாக்கு நீங்க பாடுபடுறா? 6:30 மணிக்கு அனுமாரு, 7 மணிக்கு அண்ணோ, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு மருமவோ, 8:30 மணிக்கு 3 முடிச்சு, 9:30க்கு 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30க்கு எதிர்நீச்சல், 10 மணிக்கு வசந்தா, 10:30க்கு மல்லி, அதுக்கப்புறம் தான் அம்மணி அடுப்புல வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி ஏ மாப்பிள்ளை, அந்த எதிர்நீச்சல் என்னாச்சு?
விலகுமா குடும்பம்? அந்த கொல்லையில் போன குணசேர பைய அந்த பிள்ளை பொழைக்கிற கூட மாட்டேங்கிறானுங்க. ஆனா அவளும் 4 பொம்பளை லேசுப்பட்ட ஆள் இல்லைங்கோ. நான் அதாவது கடைசியா இருக்கிறவாரு விட்டாவாரு ஒரு பல்லே கண்டு போச்சு.
ஓ, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த கொள்ளையில பொண்ணாயி 8 பவுனு நல்ல நகை போட்டுக்கிட்டு மீதி பூரா பித்தாளை போட்டுட்டு வந்துட்டு அந்த பாண்டியன் குடும்பத்தை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுட்டாளுங்க அந்த பெரிய மருமவ தங்க மயிலு.
அந்த கயல் என்னாச்சுன்னு கேக்குறாங்க மேடம்.
நீ பாக்கலையா? 3 மாசமாவா இருக்கிற? அப்படியோ 3 மாசமா பாக்கலையா? உனக்கு தெரியாதா? கையலுக்கு கல்யாணமாகி 53 வாரம் ஆகுது. இந்த வாரத்தோட 53 வாரம் ஆகுதக்கா. இன்னும் அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்க மாட்டேங்குது. அவளும் பால் கொண்டு போறா பள்ளி உழுகுது, பால் கொண்டு போறா பூச்சி உழுகுது. இப்ப கூட காளியாத்தக்கிட்ட என்ன வேண்டிட்டு வந்த தெரியுமா? அடுத்த வருஷம் ஆவணி ஊர்ல நம்மளுக்கு பட்டிமன்றம் கொடுத்தா ஆத்தா கையிலுக்கு ஒரு ஆம்பளையோ பொம்பளையோ அடுத்த வருஷத்துக்குள்ள பிறந்துட்டா அடுத்த தை மாசம் வந்து 3ஆம் நாள் கறி நாளுக்கு பக்கிய நாள் ஆத்தா உனக்கு ஒரு மாலை வாங்கி போடுறனாயா அப்படின்னு கும்பிட்டு வந்துக்கு.
ஆமாங்க,
யாரு குழந்தை பக்க யாரா வேண்டுதல் வைக்கிறது?
எங்க நம்ம கையில் இல்லையா?
நம்ம கையில் இல்லதான்டா.
அதைத்தான் நான் சொல்றேன். சின்னாளப்பட்டி சிலுக்கு சினிமாக்கு போனாலாம் திரையிலோடுற கதாநாயகன் தரையில வந்து கட்டி பிடிக்கும்னு ஆசைப்பட்டான்னு வீட்டுல வாரது, வீதியில வாரது, டிவியில வாரது, விளம்பரத்து வாரதெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சுக்கிட்டு புருஷனை போட்டு கொல்றாளே, இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை ஆம்பளைக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா ஐயா?
கொடுக்குமா?
நடுவரவர்களை நல்லா கேட்டுக்கணும். கட்டுன்னு புருஷனை கண்டா கூட பொம்பளைக்கு பயம் இல்லை. இந்த குழுவுக்காரன் ஒருத்தர் வாரான் தெரியுமா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமை ஒரு குழுவு. அவனுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. ஆம்பளைக்கு சொல்றேன், பொண்டாட்டி அனுப்பி யாராளுகிட்ட பணம் வாங்கிட்டு வான்னு சொன்னா அது கடன் வாங்கிட்டு வந்த பணம் அல்லே, அவ பணத்தையே நம்மளுக்கு வட்டி கொடுப்பா.
கரெக்டா.
இந்த சந்தில முட்டி அந்த சந்தில வந்து இந்த கூறுகட்ட சுமதி கிட்ட பணம் கேட்டா 10 வட்டி கேக்குறா. அடுத்த மாசமே அந்த பணத்தை மூஞ்சியில் விட்டரிச்சிடணும். இவ பணத்தையே நம்ம கிட்ட இருந்து ஆட்டி போட்டு நம்மளுக்கே கொடுப்பா. அதுக்கு தான் உஷாரா ஆம்பளைகளுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். நான் வந்ததை விசாரிச்சுங்க. ஆவணி ஊர்ல எந்த ஆம்பளைகளுக்கும் தண்ணி அடிக்கிற பழக்கமே இல்லையா?
என்ன கூட்டத்துல தலசலப்பு தென்படுது? இல்ல போல இருக்காதான் சிரிக்கிறாங்க.
அப்படிக்கு இப்படி ஏதாவது ஆம்பளை பசங்களுக்கு ஆம்பளைகளுக்கு கண்ணால போச்சலுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருந்தா வீட்டுல போய் படுக்கும்போது டவுசர்ல பணம் இருந்தா எடுத்து உஷாரா ஒளி வச்சுக்கிட்டு தூங்கணும். மப்பிள போய் நம்ம பொண்டாட்டி தானே நீ தெகிரிமா கிட்ட படுத்துட்டீங்கன்னா காலையில டவுசருக்கு பணம் இருக்காது. நீ எடப்பாடி வெட்டிக்க வாங்கி கொடுத்துக்கிட்டு கையை உள்ள விடுவேன். நேத்து தானடா சம்பளம் வாங்கிட்டு வந்தோம், 5000 வச்சிருந்தமே காணாம இருக்காது. வீட்டுல வந்து ஏய் நைட்டு டவுசர்ல 5000 பணம் வச்சிருந்த பாத்தியா, உன்ற பணத்தை பாக்குறது எனக்கு வேலையா, எட காத்தால தொட்டு போனதுக்கு மாடாடு பாடு வெட்டு கிடக்குற உன்ற பணத்தை எடுத்து திருட்டு பணம் கட்டுறீங்க நீங்க, அதான் அப்படிங்க 5000 கட்டி கொடுத்தாங்களா அவனை இவனை
கரெக்ட், உண்மை மாப்பிள்ள.
கத்துவாளா?
எங்க ஊர்ல ஒருத்தன் போன மாசம் 5000 ரூபாய் டவுசர்ல வச்சுக்கிட்டு தண்ணியை போட்டு வீட்டுல தூங்கியிருக்காயா. காலையில பார்த்தா பணத்தை காணாமடா.
ஐயோ, எப்படிங்க கண்டுபிடிச்சா?
இவன் பொண்டாட்டி தான்டா எடுத்திருக்கா. இவன் பொண்டாட்டி எடுத்து அவங்க அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்காடா.
ஏங்க பொண்டாட்டிக்காரி எடுத்தானா காளியாத்தா வேற 16,000 சத்தியம் பண்ணுவா. அவி ஆயா விட்டு கொடுத்தது இவளுக்கு அப்படி தெரிஞ்சது.
இவ டவுசரோட எடுத்து கொடுத்து விட்டுருக்காடா. இவன் டவுசர் மாமியா வீட்டுல கொடியில காஞ்சிக்கிட்டு இருந்திருக்கடா.
மானம் கெட்டவங்க.
அவன் மாமனார் டவுசர் லூசா இருக்குன்னு டக்கு பிடிச்சி போட்டுக்கிட்டு இருந்திருக்காடா.
அவன் பேர் என்னங்க?
பேரு நான் கேட்டுட்டு வந்து சொல்றேன்டா. யூடியூப்ல எவன் பேரா சொல்லி என்ன தெருவில் இழுத்து விட பிளான் பண்ற நீ. உன் ஐடியா பூரா எனக்கு தெரியும்டா.
எப்படி மாட்டினாலும் மாட்ட மாட்டேங்கிறீங்க. நடுவர் அவர்களை, திருமணத்துக்கு முன்பான வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டூரும் நரியூரும் கருவேலங்காட்டோரும் தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு சோளம் தொட்டு தண்ணிக்கு சோளம் தொட்டு வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. அண்டூரு நரியூரு கருவேலங்காட்டோரும் கட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. நடுவர் அவர்கள், இந்த பச்சை துண்டை தோல் ஓட்டி இன்னையோட 24 வருஷம் ஆகுது.
இன்னும் துவைக்கல.
இதான் புது துண்டுங்க, நம்புங்க.
ரொம்ப ஓட்ட விழுந்திருக்கு, அடி வாங்கியிருக்குதாடா.
அது என் பொண்டாட்டி கொல்லியில சூடு வச்சுட்டாளுங்க. எத்தனை மேடைக்கு ஏறினாலும் இந்த பச்சை துண்டை இறக்குறதுல காரணம் என்ன தெரியுமா? நான் ஒரு விவசாயிங்கிறதுக்காக இந்த துண்டை போடலீங்க. என் தகப்பன் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயி மகன் என்பதற்காக இந்த துண்டை போட்டு காட்டுறேன். இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னால கல்யாணம் மூச்சா சந்தோஷம், ஆம்பளை சந்தோஷமா இருக்குன்னு சொல்றீங்க. முதல் கல்யாணம் முடிச்சாலும் அவன் சந்தோஷமா இருக்கிறானோ இல்லையான்னு தெரியும். சாதகத்தை 24 வருஷம் ஒருத்தர் சாதகம் எடுக்கிறானியா. 22 வருஷம் படிச்சேன் காலேஜ் போய் 2 லட்சமே மாசம் சம்பாதிக்கிட்டு 2 வருஷத்துல எத்தனை சம்பாரிச்சிருப்பேன்? 12 12 24 லட்சம் சம்பாரிச்சிருப்பேன். தின்னது உண்டது போனது வந்தது போக 15 லட்சம் மிச்சம் ஆக்கிட்டு 5 லட்சத்துல இன்னைக்கு ஆவணியூர்ல ஒரு சென்ட் இடம் வாங்க முடியுமா? மெயின் ரோட்ல வீடு கட்ட முடியுமா? கார் வாங்க முடியுமா? தோட்டம் வேணுமா? சாதகத்தை எடுத்துன்னு எடுத்து கேட்கறாங்க, எங்களுக்கு இத்தனை கோடி, உனக்கு எத்தனை கோடி? செத்தாத்தான் 2 கோடி. எல்லாம் பஸ்ஸுக்கு பஸ் கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்து கல்யாணம், தோட்டக்காட்டு தோட்டக்காட்டு கல்யாணம், இன்ஜினியருக்கு இன்ஜினியர் கல்யாணம், டாக்டருக்கு டாக்டர் கல்யாணம். என்னைக்கியா மனுஷனுக்கு மனுஷன் முதல் மொய்க்க போறீங்க? அப்ப சொல்லுங்க, திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு. திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுத்தா இன்னைக்கு குடும்ப நல நீதிமன்றங்கள்ல எதுக்காக ஐயா விவாகரத்து வழக்கு இத்தனை வழக்கு நிலுவையில் கிடக்குது? குடும்பம் தான் சந்தோஷமா இருக்குதுல்ல, அப்ப பொண்டாட்டி புருஷன் இருந்து பொழைக்க வேண்டியதானே? புடுங்கிறாயா ஆம்பளைய, அவன் பொழைக்கிறா இவன் பொழைக்கிறா, அவன் நாட்டு இருக்கோன்னு இவன் நாட்டு இருக்கோன்னு. நாம நாமாட்ட பொழைச்சா போதுமையா, அடுத்தவனை பார்த்து பொழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவனுக்குன்னு ஒரு தகுதி உண்டு, அவனுக்குன்னு ஒரு திறமை உண்டு ஐயா. அவன் வருமானத்துக்குள்ள பொம்பளை குடுத்தனம் பண்ணாவே குடும்பம் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ண சொருக்கம் இல்லை, 10,000 பேருக்கு சோறு போட்ட சொருக்கம் இல்லை, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயிலில் காணிக்கை போட்ட சொருக்கம் இல்லையா. பொண்டாட்டி வச்ச கேட்காத எவன் ஒருத்தன் பெத்த தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் வயிறார சோறு போடுறானோ அவன் தானுக்கு சொர்க்கத்துக்கு போவேன். இந்த மவராசி போடுற குர்ராள் இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க ஒரு மாசம் அங்க ஒரு மாசம் அப்படி போ இப்படி போ, ஏன் நீதான் பா குடும்பம் கொன்னக்கார பார்த்தாவாத உன் அங்கேக்காரி பார்த்தாகாதன்னு ஒன்னார்த்த குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு தாய் தாப்படு கூட இங்க ஒரு மாசம் அங்க ஒரு மாசம் பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய இந்த திருமண வாழ்க்கையை விட ஒன்னா கூட்டு குடும்பத்தோட வாழ்ந்த எங்க திருமணத்துக்கு முன்பான வாழ்க்கை தான் மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு நல்ல தீர்ப்பை உங்கள் திருவாய் மொழி மலர்ந்திட வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். உங்கள் அன்பு விவசாயி. நன்றிங்க, வணக்கம்.
உள்ளமே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகமில்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் உலகமில்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவே, இல்லையே பள்ளிமன்றம் தனியா போவனே. உள்ளமே உனக்குத்தான்.
உண்மையில நல்லா பேசியிருக்காரு, ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். எந்த ஆம்பளைக்கா திருமணத்துக்கு அப்புறம் சந்தோஷம் இருக்கா ஐயா? ஒண்ணும் இல்லை. நேற்று என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணேன், புல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு. வீட்டில் போய் ஏண்டி ஃபோன் பண்ணல எடுக்கலைன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? டிவி சவுண்டில் கேட்கல, துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன், சமைச்சுக்கிட்டு இருந்தேன் சொல்லலாம்ல. ஏண்டி புல் ரிங்காய் கட்டாயிடுச்சு போனை எடுக்கலைன்னு கேட்குறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளா பார்த்து நீ அடிக்க வேண்டியதானே. ஒரு ரிங்கில் எடுக்கிறவளை நான் நம்ம எங்கேயா போய் தேடுறது? தேடித்தான் கிடப்பாளா? இல்லை கிடைச்சாலும் தான் ஒரு ரிங்கில் எடுப்பாளா? எங்கே சந்தோஷம் இருக்கு ஒரு மனுஷனுக்கு? அதுலையும் பாருங்க, நம்ம ஆளுங்க அந்த பொங்கலுக்கு என்னென்ன ரகரகமா இருந்தாங்க. அடாடாடாடா. திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு கடையை லீவ் விட்டாங்க. நம்ம ஆளு சொல்றான், திருவள்ளுவர் யார் இன்னைக்கு பிறந்தாரு, எதுக்கு லீவ் விட்டாங்க அப்படின்னு. அதுவும் அந்த ஒயின் ஷாப்புக்கு போறவங்கள பாருங்களேன், ஒயிட் அண்ட் ஒயிட்ல போவார். அங்கே போய் ஏய் சப்ளையர், ஏய் க்ளீன் பண்ணியா, சை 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 டஸ் சை. அண்ணன் ரொம்ப சுத்தம். உன்னை வாங்கி இவங்க துறக்கிற ஸ்டைலையே பாருங்களேன், சரக்கை செட்டில் பண்றது. மேலே திருக மாட்டார், ஏன்னா மூடி சுத்திக்கிருமா. அடியோட முடிச்சா கழுத்தை திருவுறான். திருவிட்டு கப்பில் அப்படி தூக்கி தான் ஊற்றுவான். சரக்கு மிக்ஸ் ஆகணும்ல. விட்டு விட்டு 3 சொட்டு எடுத்து பூமியில் விடுறான்டா. இவங்க விடுற சொட்டில் தாண்டா பூமி சுத்திக்கிட்டு இருக்கு. அது கிட்ட கொண்டு போயில ஒரு சுண்டு சுண்டான். என்னமோ இவனுக்கு அவனுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி. இதை போட்டுவிட்டு ஒரு குவார்டர் வரைக்கும் கரெக்டாக சாப்பிட்றான். 1.5 குவார்டருக்கு மேலே போயிடுச்சுன்னா அண்ணன் டீசென்ட்டு டேபிளை தடவ ஆரம்பிச்சான். சூறு ஊரு அங்கே இருக்கு சுண்டலைக்கு வெறுந்தரையை தடவி இருக்கான். இவ்வளவே போட்டு விட்டு கடைசியில் அவங்க தகராறு பண்ற பக்கம் பஸ்ஸுக்கு முன்னாடி போயிட்டு, ஏ டிரைவர் ஏத்து ஏத்தா சரியான ஆத்துறா, போலீஸ்காரர் வரணும் வணக்கம் சார்னு ஒதுங்கிடுறாங்க. அது எப்படித்தான் தெரியுதோ தெரியல. சிலர் தனியாக போட்டாலும் லட்சக்கணக்கில் பேசுறாங்க. ஏ ஏ லட்சம் செலவானாலும் உன்னை பார்க்காம விடுறது இல்லடா, லட்சம் செலவானாலும் உன்னை பார்க்காம. மூதேவி நீ கட்டிக்கே 100 கடை வாங்கியிருக்க, நீ என்ன லட்சம் செலவு பண்ற? ரக ரகமா இருக்காங்க சிலர்லாம். என்னென்ன இங்கிலீஷ்லாம் பேசுறாங்க தனியாக போட்டா. நான் என்ன சொல்றேன்னா என்ன நினைச்சுக்கிறது? இவ்வளவு பிரச்சனையும் ஒரு பொண்டாட்டி சமாளிக்கிறா பாருங்க. யாருக்கு தெரியுமா கோவில் கட்ட வேண்டும்? நிதம் நிதம் குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துகிறாளே அந்த பெண்ணுக்கு தான் அந்த சமூகத்திலே கோயில் கட்டி கொண்டான். அவ்வளவு இம்சையா கொடுக்குறான் ஐயா. எப்ப என்ன பண்ணுவான்னு தெரியாம பதில் வச்சு திருடமே. இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷம் இல்லைன்னா அப்ப நாங்க என்ன அப்படின்னு பேச வர்றாங்க. உண்மையிலே திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்கார் மஞ்சுநாதன். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வருகிறார் அதிரடி பேச்சாளர் Pondicherry Karurami.
Hello hello Hello.
Hello.